ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பட்டாணி புலாவ். பட்டாணி புலாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய பல் பூண்டு, சின்ன பல்லாக இருந்தால் ஒரு நாலு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. லெமன் வந்து ஒரு அரைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் இந்த வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, இஞ்சி இதெல்லாத்தையும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் இடிகல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, தட்டுவோம் இல்லையா, அந்த கல்லில் கூட நம்ம தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இது கூடயே இந்த கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நான் இன்றைக்கி புதினா சேர்க்கலை. இதையும் ஒரு பல்ஸ் மோடில் போட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு பாருங்கள், இருக்கட்டும். அடுப்பில் ப்ரெஷர் பேன் போட்டிருக்கேன். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கிறேன். நம்ம இதில் இந்த பிரிஞ்சி இலையும் நட்சத்திர சோம்பு சேர்த்து போட்டுடலாம். கொஞ்சம் வறுபட்டதும் நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இந்த பேச்சுலர்ஸ்லாம் வந்து இந்த தட்டி கூட சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை இருந்தால் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அதே கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த பட்டாணியை வந்து சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். நம்ம சாதத்துக்கும் சேர்த்து சேர்த்துட்றேன். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த ரைஸை சேர்த்துடலாம். ஊற வச்சு வச்சுருக்கிற ரைஸை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மெதுவாக கிளறி விட்ருங்க. இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு தான் ரைஸ் எடுத்திருந்தேன். இப்போ நான் வந்து ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் அளவு தண்ணி ஊற்றலாம். நான் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த அரைப்பழம் லெமனை வந்து இதில் புழிஞ்சு ஊற்றுடலாம். நம்ம தயிரோ தக்காளியோ சேர்க்கலை, அதனால நம்ம வந்து லெமனை வந்து புழிஞ்சு விட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு விசில் வந்தால் போதும். விசில் இறங்கிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இப்படி மெதுவாக கிளறி விட்டுறலாம். அடி பிடிக்காமல் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த பட்டாணிலாம் மேலாப்பில் வந்திருக்கும். அதை அப்படியே கிளறி விட்டுறீங்கன்னு வைங்க, செம்மையாக இருக்கும். நம்மளுடைய பட்டாணி புலாவ் செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. வாசனை கம கமன்னு இருக்குங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மளுடைய பட்டாணி புலாவ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்படி பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். இது ஒரு பேச்சுலர் ரெசிபி. காலையில் எஞ்சிக்க லேட் ஆயிடுச்சுனாலும் டக்குன்னு இது செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.